ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெளியான அண்ணா சீரியல் அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். வரக்கூடிய எபிசோடு செம்மையாக நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பரணி அமெரிக்கா போகாததுக்கு முன்னாடியே இசக்கிக்கு ஏதாவது வந்து பிரச்சனை வரப்போகுது. அதனால் அமெரிக்கா போவாங்களா போக மாட்டாங்கன்னு சொல்லி வாருங்கள் பார்க்கலாமா. ஒரு வழியாக வந்து பரணியோட பாஸ்போர்ட் விசா எல்லாமே கிடைச்சிருது. கனியும் வந்து உண்மையை ஒத்துக்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வீரா வந்து டென்ஷனாகவே இருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இசக்கி வந்து அவங்களோட மாமியார் வீட்டுக்கு, அதாவது முத்துப்பாண்டி வீட்டுக்கு போகிறதுக்காக வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஆர்ப்பாட்டமாக கிளம்பிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து இசக்கி வேலை செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு சண்முகம் வந்து இவ்வளோ வெயிலில் வந்து வேலை செய்கிறா என் தங்கச்சிக்கு வந்து நல்லா வந்து இந்த மாதிரிலாம் வேலை செய்யக்கூடாது, வயிற்றில் இருக்க குழந்தை வந்து நல்லா பிறக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஏசியை வாங்கி வேகமாக மாட்டுவார். ஏசியை வாங்கி மாட்டும் போது இசக்கியை கூட்டிகிட்டு வந்து அந்த ஏசி கிட்ட நிற்க வைப்பாங்க. குழு குழுன்னு காத்தடிக்கிறதா வந்து இசக்கி சொல்லுவாங்க. இது எப்போ நான் வாங்கினேன், எங்கன்னா வாங்கினேன்னு சொல்லி அதை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. உனக்காக தான், உனக்காகவும் உன்னோட குழந்தைக்காகவும் தான் வாங்கினேன், உன்னோட குழந்தைய நான் நல்லா பார்த்துப்பேன் இசக்கின்னு சொல்லி ரொம்பவே வந்து சந்தோஷமாக வந்து சண்முகம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வீராவை வந்து சண்முகம் வந்து ட்ராப் பண்ண போயிடறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய பிரச்சனை நடந்துடுது. அது என்னன்னு சொல்லி பார்க்கும்போது எப்படியான இசக்கியோட குழந்தையை கலைச்சி ஆகணும், கண்டிப்பாக இந்த குழந்தை வந்து பிறக்கவே கூடாதுன்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து ரொம்பவே சதி திட்டம் போட்டுருக்காரு. இந்த குழந்தைய வந்து நிரந்தரமாக வந்து தங்க விடவே கூடாது, கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வந்து தப்பிச்சுட்டாங்க, இன்னொரு பிரச்சனை வந்து தப்பிக்கவே கூடாது, ஆண்டவனாக பார்த்து இந்த பிரச்சனை ஏற்படுத்த நம்ம ஏற்படுத்தலை, இன்னும் நம்ம மூலமாக வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி இசக்கியோட குழந்தைய வந்து கலாச்சி ஆகணும், இவளுக்கு எப்படி குழந்தை பிறக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து பயங்கரமாக வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க சவுந்தரபாண்டியும் சனியனும். அதுக்கேற்ற மாதிரி பாக்கியமும் கரெக்டாக வந்து இனிமேல் வந்து இசக்கி அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சிவபாலன்ட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட சவுந்தரபாண்டி இதுதான் சரியான நேரம்னு சொல்லி கண்டிப்பாக வந்து பாக்கியாவை கூப்பிட்டு ரொம்பவே சொல்லுவாங்க. இசக்கி அங்கே போய் இருந்தால் யார் பார்த்துப்பா, நீயும் போய் டெய்லியும் பார்க்க முடியாதுல்ல, அதனால் இசக்கியை வந்து கூட்டிகிட்டு வந்து நம்ம வீட்லேயே வச்சுக்கலாம், கண்டிப்பாக வந்து அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அங்கே போயிடலாம். அந்த வெறும் பையனை வந்து ஊர் சுற்ற போயிடுவேன், பரணி வந்து அமெரிக்கா போகிறா, பரணி இருக்க வரையும் பரணி பார்த்துக்கிட்டான், ஆனால் வந்து பரணி ஒன்று அமெரிக்கா போயிடுவா, அது மாதிரி ரத்னா அவள் வேலையை பார்க்க போயிடுவான்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்கள பற்றியும் சொல்கிறாங்க சவுந்தரபாண்டி. இதை கேட்ட பாக்கியம் வந்து ஆமாம் இனிமேல் இதுதான் சரி, இப்போ தான் ஒரு உருப்படியான விஷயத்த சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லி சிவபாலனும் பாக்கியாவும் கிளம்புவாங்க. பாக்கியாவும் கிளம்பி சண்முகம் வீட்டுக்கு வருவாங்க. சண்முக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே சண்முகம் இருக்க மாட்டார். வைகுண்டம் எல்லாம் மற்றவங்களாம் இருப்பாங்க. எல்லா பேரும் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு வந்திருப்பாங்க. இதை கேட்ட பாக்கியம் என்ன எல்லாம் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு வந்தீங்களா, ஆமாம்மா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இசக்கி கால் வலிக்குதுன்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து காலை பிடிச்சி அமுத்திட்டு இருப்பாங்க. ரத்னா சொல்லுவாங்க, நான் அமுத்தி விடுறேன், இல்லை நான் அமுத்தி விடுறேன் ரத்னான்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து பாக்கியம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இசக்கி இனிமேல் இங்கே இருக்க வேண்டாண்டி, நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு போயிடலாம், கண்டிப்பாக வந்து அங்கே வந்து நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன், இங்கே வந்து பரணியும் வந்து அமெரிக்கா போகிறான்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட முத்துப்பாண்டி வந்து ஆமாம் பரணி இருக்க வரையும் பரவாயில்ல, பரணியும் வந்து அமெரிக்கா போகிறனால வந்து நம்ம அங்கே போய் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. ரெண்டு பேரும் பேக் பண்ணிவிட்டு வந்து வைகுண்டத்தில் சொல்லிட்டு வந்து கிளம்ப போகிறாங்க. கிளம்புனதுக்கப்புறம் வந்து சண்முகம் வந்து கரெக்டாக வந்து நிற்க போகிறாரு எதிரில் வந்து. இதை பார்த்தா வந்து முத்துப்பாண்டி வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் நிற்க போகிறாரு. ஆனால் சண்முகத்துக்கும் முத்துப்பாண்டிக்கு இடையே பெரிய பயங்கரமான பிரச்சனை வெடிக்க போகுது. என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போவேன்னு சொல்லி என் தங்கச்சியை கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்ல போகிறாரு. இன்னும் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சும் மறக்காமல் லைக் பண்ணுங்க. நன்றி.